இப்போ senkottaiyan அங்கிருந்து வந்து தாவேக்காக்கு போயிருக்காரு. புதிய களம் புதிய இடம். அங்க புதிய களம் புதிய இடம்னாலும் இவர் பழச மறக்காம இன்னும் ஜெயலலிதா எம்ஜிஆர்னே வந்து சீன் கிரியேட் பண்ணி மக்களை ஏமாத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி வந்து அந்த இடத்துல கோபியில போய் இவர் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துட்டாருன்னு எடப்பாடிக்கு இப்போ அவருக்கு ஒரு பிரிஸ்டேஜ் இஷ்யூ ஆயிடுச்சு. அவர் சார்ந்திருக்கிற அந்த சேலம் மாவட்டம், ஆமா, கோயம்புத்தூர், இந்த விஷயங்கள் எல்லாம், அதுவும் குறிப்பாக கொங்கு மண்டலத்துல நாம என்ன நாம நினைக்கிறோமோ அதை செஞ்சு காமிக்கணுன்ற ஒரு வேகம் வெறியும் வந்து நம்ம எடப்பாடி அவர்களுக்கு வந்துருச்சு. அந்த அடிப்படையில தான் எடப்பாடி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, அந்த பரப்புரையை நம்ம அங்க வைப்போம், அங்க வந்து ஒரு கூட்டம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அதற்கான எல்லா வேலைகளும் பண்ணிட்டாங்க. பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்களை வந்து திரட்டிட்டாங்க. குறைஞ்சபட்சம் எனக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேராவது அங்கே வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதற்கான அத்தனை விஷயங்களும் அடிச்சு வாரி இறைச்சிருக்காரு. எல்லா பக்கத்துல இருந்தும் மக்கள் வந்துட்டாங்க. எதிர்பார்த்ததை விட நல்ல கூட்டம். அவருடைய வந்து இந்த கூட்டம் வழக்கமாவே அதிமுக திமுக ரெண்டுத்துக்குமே வந்து நல்ல கூட்டம் வரும். இப்ப இந்த ஜென்சி கூட்டம் இருக்குல்ல, இது வந்து இதுவும் இதே மாதிரி வந்து கூட்டிட்டு வருது கூட்டத்தை. இப்ப திமுக அதிமுகவுக்கு தானா வருவாங்க. அது அந்த தொண்டர்கள் வந்து அவங்க தொண்டர்களா மாறினதுனால தானா வருவாங்க, கூட்டத்துல கரெக்டா இருப்பாங்க, அவங்க கலைஞ்சு போவாங்க. சீமான் கூட கூட்டத்தை கூட்டுறாரு, சும்மா சொல்லக்கூடாது, சீமான் கூட கூட்டத்தை கூட்டுறாரு. ஸோ இப்ப இந்த மாதிரி வந்து கூட்டம் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல பிரம்மாண்டமான கூட்டம், இவர் எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம். மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார். முதல்ல ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார்.